Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாகிய ஆண்டவர், வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசானா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, இந்த நல்ல நாளுக்கும் நல்ல வேளைக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் இந்த காலை வேளையிலும் எங்களை எழுப்பி உம்முடைய திருப்பிரசன்னத்திலே அமர பண்ணி உம்முடைய திருநாமத்தை உயர்த்த பண்ணி இருக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, ஜெபிக்க தகுதியாகும்படியாக தேவர் எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக. உன்னதத்தின் ஆவி எங்களை மூடிக்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் பரிசுத்தப்படும்படியா இந்த வேளையில உம்முடைய அக்கினி துறடுகளினாலே தொட்டு பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. ஈசோப்பினாலே தொட்டு பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினாலே கழுவி பரிசுத்தப்படுத்துகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, அதனாலே நாங்கள் கருத்தாய் ஜெபிக்க, காருண்யத்தோடு ஜெபிக்க, உணர்ந்து ஜெபிக்க, உற்சாகமாய் ஜெபிக்க, ஊக்கமாய் ஜெபிக்க தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே உம்முடைய மேலான பிரசன்னத்தை உணர கிருபை பண்ணுங்க ஆண்டவரே. அப்பா, சீனாய் மலையில காணப்பட்ட பிரசன்னம் ஆண்டவரே, ஒரேபு மலையில காணப்பட்ட பிரசன்னம் ஆண்டவரே, மேல் வீட்டு அறையில காணப்பட்ட பிரசன்னம் ஆண்டவரே, பெத்துவேலில யாக்கோபோடு கூட இடைப்பட்ட பிரசன்னம் ஆண்டவரே, அப்பா செங்கடலை பிளந்த பிரசன்னம் ஆண்டவரே, யோர்தானை நிறுத்தின பிரசன்னம் ஆண்டவரே, அப்பா மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே காணப்பட்ட பிரசன்னம் ஆண்டவரே, உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் உண்டாயிருந்த பிரசன்னம் ஆண்டவரே, அப்பா இதோ இந்த காலை வேளையிலும் எங்களை நிறைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா அந்த நிறைவிலிருந்து ஆண்டவரே, அப்பா நாங்கள் உம்மிடத்துல விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறோம், நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே, எஸ் ஆமென் ஆண்டவரே. அப்பா நன்றி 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 ஆண்டவரே. அப்பா உம்முடைய பிரசன்ன நிறைவிலிருந்து நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உண்ண நல்ல உணவு தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. உடுக்க நல்ல உடை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. சரீரத்திலே பலனை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே.
புத்தியில தெளிவை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. வாழ்க்கையில சுகத்தை கட்டளையிட்டு இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. வேலையில உன்னதத்தை கட்டளையிட்டு இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. குடும்பத்தில சமாதானத்தை கட்டளையிட்டு இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
அப்பா, திரும்பின பக்கமெல்லாம் நீர் நன்மைகளா எங்களுக்கு செய்திருக்கிறதுனாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
எல்லாவற்றை காட்டிலும் ஆண்டவரே, ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம் என்கிறதும் ஆண்டவரே, சத்திய மார்க்கத்திலே நடக்கிறோம் என்கிறதுமான கிருபை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
அப்பா, நீர் எங்களை இப்படி வகை வகையாய் ஆசீர்வதிக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய கரத்தில் எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா.
Amen, Lord.
வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம்.
Amen.
ஆமென் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம். ஆமென் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரை நாங்கள் எந்த காலமும் போற்றுகிறோம் ஆண்டவரே. உங்களுடைய புகழ் எங்களுடைய நாவில் உள்ளது ஆண்டவரே. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. கர்த்தர் நல்லவர் என்று நாங்கள் சுவைத்து பார்த்திருக்கிறோம் ஆண்டவரே. அவரை நம்புகிற நாங்கள் எல்லோரும் பாக்கியவான்களாய் இருக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
உம்மை நம்புகிறதினாலே நாங்கள் பாக்கியவான்களாய் இருக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினி கிடக்கலாம் ஆண்டவரே. ஆனால் உம்மை தேடுகிற எங்களுக்கு ஆண்டவரே, உம்மை தேடுகிற எங்களுக்கு ஆண்டவரே, அப்பா நன்மைகள் நிறைந்திருக்கிறது, நன்மைகள் நிறைந்திருக்கிறது ஆண்டவரே.
Amen.
எஸ், நிறைவோடு இருக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
நிறைவோடு ஆண்டவரை தேடுகிறோம் ஆண்டவரே. நிறைவோடு இருக்கிறோம் ஆண்டவர். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
Amen, Lord. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரை எக்காலமும் போற்றுகிறோம். உங்க புகழ் எப்போதும் எங்கள் நாவில் உள்ளது. ஆண்டவரை இப்பொழுது போற்றுகிறோம். உங்க புகழ் எப்போதும் எங்கள் நாவில் உள்ளது. ஆண்டவரை இப்பொழுது போற்றுகிறோம். உங்க புகழ் எப்போது எங்க நாவில் உள்ளது. ஆண்டவரை இப்பொழுது போற்றுகிறோம். உங்க புகழ் எப்போதும் எங்க நாவில் உள்ளது. கர்த்தர் நல்லவர், சுவைத்து பார்க்குங்கள். அவரை நம்பும் மனுஷரெல்லாம் பாக்கியவான்கள். கர்த்தர் நல்லவர், சுவைத்து பாருங்கள். அவரை நம்பும் மனிதரெல்லாம் பாக்கியவான்கள். நடனமாடி நன்றி சொல்கிறோம், நடனமாடி நன்றி சொல்கிறோம். ஆண்டவரை எக்காலமும் போற்றுகிறோம். உங்க புகழ் எப்போதும் எங்க நாவில் இருக்கும். ஆண்டவரை எக்காலமும் போற்றுகிறோம். உங்க புகழ் எப்போதும் எங்க நாவில் உள்ளது. சிங்க குட்டிகள் உணவின்றி பட்டினி கிடக்கும் ஆண்டவரை தேடுவோர்க்கு குறைவே இல்லை. சிங்கக்குட்டிகள் உணவின்றி பட்டினி கிடக்கும் ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையே இல்லை. நடனமாடி நன்றி சொல்கிறோம், நடனமாடி நன்றி சொல்கிறோம். ஆண்டவரை எக்காலமும் போற்றுகிறோம், அவர் புகழ் எப்போது எங்க நாவில் உள்ளது. ஆண்டவரை எக்காலமும் போற்றுகிறோம், உங்க புகழ் எப்போதும் எங்க நாவில் உள்ளது. கர்த்தர் நல்லவர், சுவைத்து பாருங்கள், அவரை நம்பும் மனிதரெல்லாம் பாக்கியவான்கள். கர்த்தர் நல்லவர், சுவைத்து பாருங்கள், அவரை நம்பும் மனிதரெல்லாம் பாக்கியவான்கள். நடனமாடி நன்றி சொல்கிறோம், நடனமாடி நன்றி சொல்கிறோம். சிங்க குட்டிகள் உணவின்றி பட்டினி கிடக்கும் ஆண்டவரை தேடுவோர்க்கு குறைவே இல்லை. சிங்க குட்டிகள் உணவின்றி பட்டினி கிடக்கும் ஆண்டவரை தேடுவோர்க்கு குறைவே இல்லை. நடனமாடி நன்றி சொல்கிறோம், நடனமாடி நன்றி சொல்கிறோம். ஆண்டவரை எக்காலமும் போற்றுகிறோம், உங்க புகழ் எப்போதும் எங்க நாவில் உள்ளது. ஆண்டவரை எக்காலமும் போற்றுகிறோம், உங்க புகழ் எப்போதும் எங்க நாவில் உள்ளது. ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, உங்களுடைய புகழ் எப்பொழுது எங்களுடைய நாவில் இருக்கிறது ஆண்டவரே. அப்பா, உம்மை ஆராதித்து துதித்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாயின் வார்த்தைகள் எல்லாம் ஆண்டவரே உமக்கு பிரியமா இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. எங்களுடைய வாழ்வு அதனாலே உமக்கு பிரியமா இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. தேவரீர் எங்களை சத்தியத்திலும் நடத்துகிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா, நீர் இந்த உலகத்தை இயக்கி வருகிறதினாலே நன்றி ஆண்டவரே. இதில் உள்ள நன்மை தலங்களுக்கெல்லாம் காரணம் நீங்க தான் ஆண்டவரே. இங்கே நடக்கிற அனைத்திற்கான காரணமும் நீங்க தானே ஆண்டவரே. அப்பா, சகலத்தையும் நன்மைகளாய் செய்கிறவர்கள் நீங்க ஆண்டவரே. சகலத்தையும் நன்மையாய் செய்கிறது நீங்க ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. கர்த்தர் நல்லவர், சுவைத்து பார்க்கிறோம், உம்மை நம்பும் மனிதர்களாம் பாக்கியவான்கள். கர்த்தர் நல்லவர், சுவைத்து பார்க்கிறோம், உம்மை நம்பும் நாங்கள் எல்லாம் பாக்கியவான்கள். கர்த்தர் நல்லவர், சுவைத்து பார்க்கிறோம், உம்மை நம்பும் நாங்கள் எல்லாம் பாக்கியவான்கள். நடனமாடி நன்றி சொல்கிறோம், நடனமாடி நன்றி சொல்கிறோம். சிங்கக்குட்டிகள் உணவின்றி பட்டினி கிடக்கும் ஆண்டவரே. ஆனால் ஆண்டவரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது ஆண்டவரே. எல்லா நன்மைகளால் நிறைந்திருக்கிறது ஆண்டவரே. சிங்க குட்டிகள் உணவின்றி பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு நிறைவு உண்டு. சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறைவே இல்லை. ஆண்டவரை நாடுவோர்க்கு நிறைவே உண்டு. நடனமாடி நன்றி சொல்கிறோம். நாங்கள் நடனமாடி, நாங்கள் நடனமாடி நன்றி சொல்கிறோம். நாங்கள் நடனமாடி நன்றி சொல்கிறோம். நாங்கள் நடனமாடி
நன்றி சொல்கிறோம்.
நாங்கள் நடனமாடி ஆமென் ஆண்டவரே.
நன்றி சொல்கிறோம்.
நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுக்கு நன்மைகளாய் செய்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும், கர்த்தரை தேடுவோர்க்கு குறைவே இல்லை. சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும், கர்த்தரை தேடுவோர்க்கு குறைவே இல்லை. நடனமாடி நன்றி சொல்கிறோம். நாங்கள் நடனமாடி நன்றி சொல்கிறோம். நாங்கள் நடனமாடி, நாங்கள் நடனமாடி நன்றி சொல்கிறோம். ஆண்டவரை எக்காலமும் போற்றுகிறோம். உங்க புகழ் எப்போது எங்க நாவில் உள்ளது. ஆண்டவரை எக்காலமும் போற்றுகிறோம். உங்க புகழ் எப்போது எங்க நாவில் உள்ளது. ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா. உம்மை எந்த பொழுதும் போற்றிக் கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு நன்மைகளை செய்திருக்கிறீங்களா? நன்றி ஆண்டவரே. நீர் எங்களுக்கு நன்மைகளை செய்திருக்கிறீங்களா? நன்றி ஆண்டவரே. நீர் எங்களுக்கு நன்மைகளாய் செய்திருக்கிறீங்களா? நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறோம். ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord. ஆமென் ஆண்டவரே.
சீயோனே, ஆண்டவர் என்னை நெகிழ்ந்து விட்டார், என் தலைவர் என்னை மறந்து விட்டார் என்கிறார். பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறப்பாளோ? கருத்தாங்கினவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ? இவர்கள் மறந்திடினும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன். இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை பொறித்து வைத்துள்ளேன். உன் சுவர்கள் எப்பொழுதும் என் கண் முன் நிற்கின்றன. ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
நன்றி அப்பா, நன்றி அப்பா.
அப்பா, இந்த நல்ல வசனங்களுக்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் இந்த நாளிலும் ஆண்டவரே எங்களை அப்பா நீர் நினைவு கூர்ந்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் ஆண்டவரே நீர் எங்களை மறக்கிறதில்லை என்று ஆண்டவரே உம்முடைய வசனம் இந்த நாளிலே எங்களுக்கு கற்றுத் தருகிறதினாலே நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, நீர் எங்களை உம்முடைய உள்ள கையிலே பொறித்து வைத்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, எங்களுடைய சுவர்கள் எல்லாம் ஆண்டவரே எப்பொழுதும் உங்களுடைய கண்முன்னே இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. எங்களுடைய வாழ்வு முழுவதும் ஆண்டவரே உமக்கு பிரியமானதாய் உமக்கு ஏற்றதாய் மாறிக்கொண்டிருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
Amen, Lord. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
அப்பா நன்றி ஆண்டவரே. அப்பா, நாங்கள் உம்மை மறந்தாலும் நீர் எங்களை மறக்கிறதில்லை ஆண்டவரே. நாங்கள் உங்களை நினைவு கூறவில்லை என்றாலும் ஆண்டவரே எங்களை நினைவு கூறுகிற தேவன் ஆண்டவரே.
Amen, Lord.
ஏனெனில் நீரே எங்களுக்கு எல்லாமாய் இருந்து எங்களை நடத்துகிறீங்க ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, உம்முடைய உள்ள கைகளில் எங்களை பொதித்து வைத்திருக்கிறீங்க ஆண்டவரே.
Amen, Lord.
தாய் எங்களை மறந்தாலும் எங்களை மறக்காத தேவன் என்று ஆண்டவரே இந்த நாளிலே நீர் எங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா, எங்களை நினைவு கூறுகிறபடி ஆண்டவரே, அப்பா நாங்கள் உம்மால் நினைவு கூர்ந்திருக்கிறபடி ஆண்டவரே எங்களை அடுத்திருக்கிற எல்லோரையும் நீங்க நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
அப்பா, நீங்க நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, உம்முடைய நினைவிலே நாங்கள் இருக்கிறோம் நன்றி.
Amen, Lord.
உம்முடைய நினைவிலே நாங்கள் இருக்கிறோம் நன்றி. உம்முடைய நினைவிலே நாங்கள் இருக்கிறோம் நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, உம்முடைய நினைவிலே நாங்கள் இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. உம்முடைய நினைவிலே நாங்கள் இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
ராஜா நன்றி, ராஜா நன்றி, ராஜா நன்றி, ராஜா நன்றி ஆண்டவரே. ராஜா நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம். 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 ராஜா நன்றி, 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 நன்றி ஆண்டவரே.
நீர் எங்களுக்கு நன்மைகளாய் செய்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. நீர் எங்களுக்கு நன்மைகளாய் செய்து கொண்டிருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, இந்த நல்ல வேளையிலும் எங்கள் மீது உம்முடைய ஆசீர்வாதங்களை கூறி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, எங்கள் மீது உம்முடைய ஆசீர்வாதங்களை கூறி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, எங்கள் மீது உம்முடைய ஆசீர்வாதங்களை கூறி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
அப்பா, நீர் எங்களுக்கு தாரமாய் தந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்கு தாரமாய் தந்திருக்கிற மனைவியர் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, எங்களுடைய பெற்றோர்கள் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, எங்களுடைய உடன் பிறப்புகள் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, எங்கள் அனைவரையும் ஆண்டவரை நீங்க பொறுப்பெடுத்துக் கொண்டு ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே நீர் எங்கள் எல்லோருக்கும் தந்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, ஆற்றல், நன்மை, ஞானம், வல்லமை, திட்டம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, அபிஷேகம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பு, ஆவியின் கனிகளாகிய மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம்.
உற்றார் உறவினர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
Amen, Lord.
உடன் உழைப்பாளர்கள், நல்ல நண்பர்கள், அறிந்த தெரிந்த பிள்ளைகள் அனைவருடைய குடும்பங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய வல்ல கரம் இறங்கி உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே எங்க எல்லோருக்கும் நீங்க தந்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
பாதுகாப்பு, சமாதானம், நேர்மை, நியாயம், அறிவு, ஆற்றல், ஞானம், வல்லமை, செழிப்பு, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், மக்கள், பேரானந்தம், ஆவியின் கனிகளாக மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, கனிவு, தன்னடக்கம்.
அப்பா, சபையை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்.
Amen, Lord.
வழிகாட்டுகிற மகனை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். சபையில் இருக்கிற அனைத்து பிள்ளைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். குழுமத்தை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்.
Amen, Lord.
தேவரீர் அனைத்து சபைகளையும் அதன் ஊழியக்காரர்களையும் ஆண்டவரே, எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன் மாரையும் ஆண்டவர் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். எல்லோர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே எல்லோருக்கும் தந்துவிட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
தம் பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நன்மை, ஞானம், வல்லமை, திட்டம், செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அகமகிழ்வு, பேரானந்தம், பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம்.
அப்பா, எங்களிடத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, நாங்கள் தினந்தோறும் ஜெபிக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களுக்காய் ஜெபிக்கிற பிள்ளைகளை அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் அனைவர் மீது உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே எல்லோர் மேலும் வைத்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே, அப்பா, எங்களுடைய தேசங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பஹ்ரைன் தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தமிழ்நாட்டை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்தியாவை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அருகில் இருக்கிற தேசங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பிள்ளைகள் படிக்கிற தேசங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா, நாங்கள் பிறந்த மண்ணை நினைவு கூறுகிறோம். அங்கே ஆட்சி செய்கிறவர்கள் ஆண்டவரே, எல்லா இடங்களிலும் ஆளுகை செய்கிறவர்கள், ஆவிக்குரிய ஊழியம் பண்ணுகிறவர்கள் ஆண்டவரே, அப்பா, ஜீவனம் பண்ணுகிறவர்கள், ஜீவராசிகள் என அனைத்தும் ஆண்டவரே, அவர்கள் அனைவர் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே எல்லோருக்கும் நீங்க தந்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே, பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக்கிடுகிறோம். அவர்கள் தங்கி இருக்கிற அறைகள், அவர்கள் படிக்கிற வகுப்பறைகள், கூட படிக்கிறோர், படித்துக் கொண்டிருக்கிறோர், படிக்க உறுதுணையா இருக்கிற அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக்கிடுகிறோம். அவர்கள் அனைவர் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே. அப்பா, நீங்க எல்லோருக்கும் தந்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
இந்த நாளையும் ஆண்டவரை நீங்க அபரிமிதமாய் ஆசீர்வதிக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
இந்த நாள் ஆண்டவரை ஆனந்தத்தின் நாளாய், அக்களிப்பின் நாளாய், மகிழ்வின் நாளாய், மாட்சிமையின் நாளாய், மேன்மையின் நாளாய், உன்னதத்தின் நாளாய், உயர்ந்த நாளாய், குதூகலத்தின் நாளாய், கொண்டாட்டத்தின் நாளாய், களிப்பின் நாளாய், ஆரவாரத்தின் நாளாய் இந்த நாள் மாற்றிவிட்டதற்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
நாள் முழுவதும் ஆண்டவரை மனரம்மியத்தோடு தெரிந்து ஆண்டவரே இந்த நாளிலும் ஆண்டவரே அப்பா செய்கிற எல்லா காரியங்களையும் நீங்க ஆசீர்வதித்து ஆண்டவரே அதனாலே நாங்கள் நன்மைகளை பெற்றுக்கொண்டு ஆண்டவரே தேவரீருக்கு ஆண்டவரே ஜீவனுள்ள நாள் மட்டும் ஆண்டவரே நன்றி செலுத்துகிற நாளா இந்த நாள் ஆண்டவரே மாறிவிட்டதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
அப்பா ராத்திரியில நல்ல நித்திரை உண்டாகி நாளை காலை மீண்டும் எழும்பி உம்மை ஆவியில் உண்மையிலும் ஆராதிக்கிற கிருபை ஆண்டவரே எங்களுக்கு தந்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா.
Amen, Lord.
துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம்.
Amen, Lord.
வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
Amen, Amen, Amen.